பிரசங்கி அதிகாரம் மூன்று வசனம் பதினொன்று. அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்கிறார். ஏசப்பாவோட பியூட்டியே இதுதாங்க. சும்மா அப்படியே செஞ்சுட்டு அப்படியே போயிட மாட்டாங்க. ஏசப்பா செய்கிற எல்லாமே அதன் அதன் காலத்தில் நேர்த்தியாக செய்வாங்க. நம்மை காத்திருக்க வைக்கிறதே நமக்குன்னு ஒரு காலம் வரும். அந்த காலத்தில் நமக்காக கர்த்தர் செய்ய போகிற காரியங்களை கர்த்தர் பர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்கணும். ஏசப்பா நம்ம வாழ்க்கையில் செய்ய போகிற அந்த மகிமையான மகத்துவமான காரியங்களை நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியாதனால தான் ஏசப்பாக்காக காத்திருக்காம அவசரப்பட்டு சில முடிவுகளை எடுத்து சிலவைகளை செய்துடுறோம். அதனால நன்மையை தான் பெற்றுக்கொண்டோமா அப்படின்னா இல்லை, விளைவுகளை தான் சந்திக்கிறோம். நாம் அவசரப்பட்டு செய்தவைகள் நிமித்தம் வருகிற கஷ்டங்கள், துன்பங்கள், இது எல்லாத்துக்கும் ஏசப்பா தான் காரணம். எனக்கு கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் கொடுக்குறாங்க, என் கஷ்டம் உங்களுக்கு புரியுதா ஏசப்பான்னு ஏசப்பா கிட்டேயே கேள்வி மேலே கேள்வி கேட்குறோம். தப்பு தானே, நம்ம மேலே தானே தப்பு, நம்ம தானே தப்பு பண்ணுறோம். ஏசப்பாக்காக காத்திருக்காம அவசரப்பட்டது நம்ம தப்பு தானே. ஏசப்பா கிட்ட சாரி கேட்கலாமா? ஏசப்பா நீங்கள் என்னை காத்திருக்க வைக்கிறீங்க, எதுக்காகனா அந்த ஒரு விஷயத்த கரெக்டான டைமில் பர்ஃபெக்டாக பண்ணுறதுக்காக தான். ஆனால் அது என்னால் புரிஞ்சு கொள்ள முடியல, என்னால் காத்திருக்க முடியலை, அதனால தான்ப்பா நான் அவசரப்பட்டுட்டேன். I am சாரிப்பா, இப்போ எனக்கு புரியுதுப்பான்னு சொல்லுங்கள். ஏசப்பா I am சாரின்னு கேளுங்க.
தன்னிட
இடத்துல வருகிற ஒருவரை கூட அவர் புறம்பே தள்ள மாட்டார். நம்ம உணர்ந்து மன்னிப்பு கேட்டோம்ல, அதனால நம்மளுடைய குறைகளை, நம்ம அவசரப்பட்டு செய்த காரியங்கள், அது நிமித்தம் நம்ம இன்னைக்கு சந்தித்து கொண்டிருக்கிற விளைவுகள், இது எல்லாவற்றையும் மாற்ற ஏசப்பாவால் முடியும். நீங்கள் ஏசப்பா கிட்ட மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டனால உங்களை அவர் அப்படியே அணைத்து கொள்ளுகிறார். உங்களுடைய பாரங்கள், கவலைகள், வேதனைகள் எல்லாவற்றையும் அப்படியே இறக்கி வச்சிருங்க. ஒரு லகுவான ஒரு இருதயத்தை உங்களுக்கு தராங்க. அந்த ஃபீல் உங்களால் புரிந்து கொள்ள முடியும். ஏசப்பா நான் தப்பு பண்ணி தான் இதெல்லாமே, இதெல்லாம் என்னை விட்டு மாற்றிருங்க, இந்த பாரம் என்னை அப்படியே அழுத்துது, என்னால் முடியலப்பான்னு சொல்லுங்க. அப்படியே உங்களுக்கு ஒரு ரிலீஃபை கர்த்தர் கட்டளை இடுகிறார். ஏன்னா நம்மளுடைய பாரத்தை ஏசப்பா சுமந்துட்டாங்க, நம்ம சுமக்க கூடாதுன்னு ஏசப்பா சொல்லிட்டாங்கல்ல. ஏசப்பாவுடைய பாதத்தில் உங்களுக்கு இப்போ என்னென்ன தோணுதோ எல்லாத்தையும் சொல்லிடுங்க. தயவு செஞ்சு ஏசப்பாவையும் சரி மனிதர்களையும் சரி குற்றப்படுத்தாதீங்க. இவங்களால தான் நான் என்ன இது பண்ணினேன், நோ, நம்ம சரியில்லாதனால தான், நாம் கொஞ்சம் பொறுமையாக இல்லாதனால தான், நான் கொஞ்சம் நிதானமாக ஞானமாய் இல்லாதனால தான் அந்த காரியம் நடந்தது. அதனால நான் விளைவை சந்தித்து கொண்டிருக்கிறேன். என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு நம்ம செய்த தவற நம்ம அப்பா கிட்ட சொல்லி ஒப்புரவாகணும். இவ்வளோ நாட்கள் அவங்களால தான் இதை நான் சந்தித்து கொண்டிருக்கிறேன். அந்த மைண்ட் செட்டை நம்மக்கிட்ட இருந்தது. இனிமே அது இருக்கக்கூடாது. நான் தவறு பண்ணேன், நான் தான் சரியில்லை, ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்கன்னு நம்ம ஏசப்பா கிட்ட சொல்லிட்டோம்ல. ஏசப்பா இந்த சூழ்நிலைகளை தலைகீழாக திருப்ப போகிறாங்க. நீங்கள் உங்களுடைய தவறை ஒத்துக்கொண்டு அதை அறிக்கையிட்டு ஏசப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டு அவரிடத்துல சரண்டர் ஆனபடினால நீங்கள் காத்திருக்காம அவசரப்பட்டது நிமித்தம் வந்த சில காரியங்களை கர்த்தர் மாற்றுகிறார், நன்மையாக மாற்றுகிறார். தீமையான எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நன்மையாக மாறப்போகிறது. அண்ட் ஏசப்பா கிட்ட, ஏசப்பா நான் காத்திருக்கேன்ப்பா, எனக்கான டைம் வர்ற வரைக்கும் நான் காத்திருக்கேன். எனக்காக நீங்கள் செய்ய போகிற காரியங்கள் பெருசாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். என் கூட பேசிட்டு தானே இருக்கிறீங்க, கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கும். அது வரைக்கும் காத்திருக்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பான்னு கேட்கலாம். ஏசப்பா இல்லாமல் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாதுங்க. அவருடைய துணை இல்லாமல் நம்மளால் அவர் பிரியப்படுகிற மாதிரி ஜெபிக்க முடியாது. ஏசப்பாவுடைய துணை இல்லாமல் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற மைண்ட் செட் எப்போவுமே நமக்கு இருக்கணும். காத்திருக்க வைக்கிறதும் ஏசப்பா தான். அந்த காத்திருப்பின் பீரியடில் நமக்கு காத்திருக்கும்படி உதவி செய்கிறதும் ஏசப்பா தான். அதில் நம்ம சோர்ந்து போகும்போது வார்த்தையை தந்து நம்மளை தேற்றி, நம்மளை கம்ஃபர்ட் பண்ணி, நம்ம கூடவே இருந்து அந்த பீரியடில் நமக்காக நிற்கிற ஒரே ஒருவர் அவர் மட்டும்தாங்க. இந்த காத்திருப்பின் பீரியடில் நம்மளை சுற்றிலும் இருக்கிற மனிதர்கள் கேட்குற கேள்விகள், அவங்க சொல்லுகிற வார்த்தைகள்
ரொம்ப பயங்கரமாக இருக்கும், ரொம்ப மோசமாக இருக்கும். என்னென்ன பண்ண, நீ பண்ணதுக்கெல்லாம் தண்டனை தான் இது, நீ பண்ண தவறுனால தான் இன்றைக்கி நீ அனுபவிச்சுட்டு இருக்கிற, என்னெல்லாமோ பேசுவாங்க. அதெல்லாம் கேட்டு நீங்கள் சோர்ந்து போயிருப்பீங்க அப்படின்னா கர்த்தர் இந்த நாளில் தேற்ற விரும்புகிறார். எதை குறித்தும் நீ வரி பண்ணிக்காத. உன்னை பேசின அந்த மனிதர்களுக்கு முன்பாக தான் உனக்கு நான் செய்ய போகிறேன். நான் இன்றைக்கி செஞ்சேன்னா அப்படியே முடிஞ்சிரும். ஆனால் நான் செய்ய போகிற காரியங்கள் உன் வாழ்க்கையில் மகிமையாக இருக்க போகுது. தலைமுறை தலைமுறைக்கும் பேசப்படுகிற ஒன்றாக அது இருக்க போகுது. இப்போ நமக்கு எதுவுமே புரியாது. அது நடக்கும்போது தான், ஓ இதுக்காக தான் ஏசப்பா என்னை காத்திருக்க வச்சாங்களா, இதுக்காக தான் இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடந்ததான்னு அப்போ நம்ம சொல்லுவோம். அப்போ நம்ம சொல்லுகிறத விட இப்போவே நம்ம சொல்லலாமா, ஏசப்பா எனக்கு நீங்கள் செய்ய போகிறது ஒரு பெரிய மகிமையாக இருக்க போகுது. நீங்கள் செய்ய போகிற அந்த காலங்கள், அந்த பர்ஃபெக்டான அந்த டைமுக்காக thank you ஏசப்பா. இந்த நாட்களில் என் கூடவே நின்று என்னை தேற்றி, என்னை ஆறுதல் படுத்தி, வார்த்தையை தந்து என் கூட இருந்து என்னை கம்ஃபர்ட் பண்ணுகிறதற்காக உங்களுக்கு நன்றி ஏசப்பா. Thank you சொல்லுங்கள். ஏன்னா இப்போ நம்ம முறுமுறுத்தோன்னா அந்த மகிமையை வந்து நம்ம அதுக்கு thank you சொல்லி அது நல்லா இருக்காதுல்ல. இப்போவே நம்ம thank you சொல்லலாம். இப்போ நமக்கு கஷ்டம் வரும், சில வேதனையான பாதைகள் வரும். அந்த டைமில் கூட ஏசப்பா நான் சோர்ந்து போகிறேன், எனக்கு கஷ்டம் வருது, ஆனாலும் என்னை தேற்றுங்க, என்னை கூட இருங்க, என்னை ஆறுதல் படுத்துங்க, நான் பலவீனமான பாண்டம் தானே, உங்களுக்கே அது தெரியும்ல, என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா. ஆமாங்க, உங்கள் வாழ்க்கையில தான் கர்த்தர் அதினதின் காலங்களில் நேர்த்தியாய் செய்ய போகிறார். இன்னைக்கு ஃபுல்லாக இந்த வசனத்தை நம்ம சொல்லிகிட்டே இருக்க போகிறோம். எந்த எந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒரு தேக்கமான நிலைமையில இருக்கிறதோ அதெல்லாவற்றையுமே நினைவுக்கு கொண்டு வந்து இந்த விஷயத்தில் கர்த்தர் என் வாழ்க்கையில் நேர்த்தியாய் செய்ய போகிறாங்க, ஏசப்பா குறித்த டைமில் என் வாழ்க்கையில் இவைகள் நிறைவேறும்.
சேர்ந்து சொல்லலாமா?
கர்த்தர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்கிறார். கர்த்தர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்கிறார். என் அப்பா சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாக செய்கிறார். அவர் செய்கிறார் என்றால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அதை செய்து முடித்து காண்பித்து கொடுப்பார், நிரூபிப்பார். நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. ஆமென். Have a wonderful day. God bless you.